இன்னைக்கு பாஜக ஆட்சி இல்லாத கட்சிகள் அவங்க ஆட்சி செய்கின்ற மாநிலங்கள்ல ஆளுநரை வச்சு குறுக்கு வழிகளை எப்படியாவது இடைஞ்சல் கொடுக்கணும்னு பல்வேறு வகையில முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மூன்று நாட்களுக்கு முன்பு நம்முடைய சட்டசபையில என்ன நடந்துச்சு நீங்க அத்தனை பேர் பார்த்திருப்பீங்க. ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் வந்து அரசு தயாரித்து கொடுக்கக்கூடிய அந்த உரையை படிப்பதுதான் மரபு. ஆனா இவர் வந்து என்ன சொல்றாரு? தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாது, தேசிய கீதம் பாடணும். ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களே, எங்களுக்கு தமிழ்தாயே ஒன்றுதான், தேசிய தம் தேசிய கீதமும் ஒண்ணுதான். இப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு கடந்த மூன்று வருடங்களா ஆளுநர் அவர்கள் வாக்கிங் போறதுக்குன்னே வருவார் சட்டசபைக்கு. இந்த முறை ஜாகிங் பண்ணிட்டு போயிட்டாரு. எடுத்தேன் பாரு ஓட்டம். வரும்பொழுதே போவதற்கு அனைத்தையும் தயார் செஞ்சு வச்சுட்டு தான் வந்தார். அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தைரியமா எந்திரிச்சு சொன்னார், இனிமே சட்ட நடவடிக்கை எடுப்போம், சட்டமன்றத்தில் இனிமே ஆளுநர் உரையே தேவையில்லை அப்படின்ற சட்ட நடவடிக்கையே இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் செய்ய துணியாத ஒரு காரியம் எடுப்போன்னு தைரியமா சொன்ன முதலமைச்சர், இதற்கு பெயர் தான் சுயமரியாதை. ஆனா இதற்கும் பாத்தீங்கன்னா எட எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுநருக்கு சப்போர்ட் பண்றாரு. அதனால தான் நாங்க அடிக்கடி சொல்றோம், அதிமுகனா இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, அது அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமா மாறி பல வருஷம் ஆயிடுச்சு.